கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவ சமூகத்தில் விண்ணப்பத்தை பரிமாறின தாவீது சந்தோஷமாய் முழங்குகிறார், என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். இன்றைக்கு உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். ஆமென். சங்கீதம் அறுபத்தி ஆறு பத்தொன்பது. மெய்யா தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். அன்புக்குரியவர்களே, பல்வேறு கடினமான விண்ணப்பங்களை கர்த்தருடைய பாதத்தில் வைத்து கண்ணீரோடு அந்தரங்கத்திலே வேண்டுதல் செய்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் உங்களுக்கு ஆண்டவர் செவி கொடுத்து உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு மனதுருகி நீங்கள் நினைத்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் மேலான ஒரு ஆச்சரியமான பதிலை உங்களுக்கு அருளி உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். ஜெபித்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. ஜெபித்தவர்கள் ஒருபோதும் தோல்வி அடைந்ததில்லை. ஜெபித்தவர்கள் ஒரு நாளும் பின்வாங்கி போனதில்லை. ஜெபிக்கிற நீங்கள் வெற்றியை காண்பீர்கள், ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். மெய்யாகவே தேவன் பதில் கொடுக்கிறவர் என்பதை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில கண்டு அநேகருக்கு நீங்கள் சாட்சிகளாய் நிறுத்தப்படுவீர்கள். ஆமென். தொடர்ந்து நீங்கள் மன்றாடுங்கள். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், ஒருவருடைய ஜெபத்தையும் தள்ளாதவர். தாவீதின் ஜெபத்தை அவர் கேட்டதினால அவர் சொல்லுகிறார், மெய்யாய் தேவன் என் சத்தத்தை கேட்டார், என் ஜெபத்தை கேட்டார், என் விண்ணப்பத்தை கேட்டார், என் வேண்டுதலை கேட்டார். உண்மையாகவே எவ்வளவு பெரிய கடினமான காரியங்களை தாவீது தேவனுடைய பாதத்தில் வைத்து ஜெபித்தார் தெரியுமா? சவுலின் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், தனிப்பட்ட பிரச்சனைகள், ராஜரீக பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கேட்டு தக்க பதிலை கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார். அந்த தேவன் இன்றும் உங்களோடு உலாவிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் உம்முடைய சன்னிதானத்தில் ஜெபத்திலே நேரங்களை செலவிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பதில் கொடுத்து ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.